அனைவருக்கும் அன்பு வணக்கம். இறைவன் நாமத்தால இன்னைக்கு நாம பார்க்க போறது திணைமொழி ஐம்பது. திணைமொழி ஐம்பது நூலில் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்ற வரிசையில் ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்து பாடல்கள் இடம் பெற்றுள்ளதால் இப்பெயர் பெற்றுள்ளது. இதன் அமைப்பு ஐந்திணை ஐம்பது நூலினை ஒத்துள்ளது. ஐந்திணை ஐம்பது நூலோடு வேறுபாடு தெரிவதற்காக திணைமொழி ஐம்பது என்ற பெயர் குறிக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. இரண்டும் ஒரே வகையான அமைப்புடன் உள்ளதால் இவற்றுள் ஏதேனும் ஒன்று மற்றொன்றிற்கு வழிகாட்டியாய் இருந்திருக்கலாம் என்றும் எது எதற்கு முன்மாதிரியாய் அமைந்தது என்பது உறுதியாக தெரியவில்லை. இந்நூலை இயற்றியவர் கண்ணன் சேந்தனார் என்பவர் ஆவார். திணைமொழி ஐம்பது நூலில் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்னும் வரிசையில் ஐந்திணைகளும் அமைந்துள்ளன. இந்நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐம்பது. இவை ஏனைய திணை நூல்களைப் போலவே பொருள் வளம் மிக்கவை. நச்சினிக்கினியார் என்னும் புலவர் திணைமொழி ஐம்பது நூல் பாடல்கள் பலவற்றை மேற்கோள்களாக காட்டியுள்ளார். இந்நூலுக்கு பழைய பொழிப்புரை ஒன்று உள்ளது. வேறு சில உரைகளில் உள்ளதைப் போல பதசாரம், உள்ளுரை பொருள், இலக்கண விளக்கங்கள் போன்றவற்றை எடுத்து காட்டாவிடினும் பாடலின் பொருளை தெளிவாக இவ்வுரை உணர்த்துகின்றது. பாடல்களுக்கு பழைய துறை குறிப்புகளும் அமைந்துள்ளன. வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்கள் அனைவரையும் அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
வாழிய செந்தமிழ் செம்மொழியாய்.